ஊட்டி கொடைக்கானல்லே நிறைய அமானுஷ்யமும் மர்மங்களும் அந்த மலைப்பகுதியில் கண்டிப்பாகவே இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்டல் நடந்த ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். ஒரு உண்மை சம்பவ கதை, இது நேரிலே நடந்திருக்கு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2022 பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்டல். ஸோ அந்த ஹாஸ்டல் நேம் வெளியே சொல்ல முடியாது, அந்த காலேஜ் நேம் வெளியே சொல்ல முடியாது. அந்த ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பையனுக்கு தனி ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த பையன் நல்லா படிச்சுட்டு இருக்கான், நல்லா டாப்பர் போல். ஸோ சூப்பராக படிச்சுட்டு இருக்கான் பையன். அந்த பையன் கீழே வந்து ஏதோ சத்தம் கேட்குது. ஸோ அந்த சத்தம் கேட்டு அவன் தண்ணி தாங்க எடுக்குது. ஸோ தண்ணி குடிக்காக ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து போகிறான், பொறுமையாக படி இறங்கி போயிட்டுருக்கான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சத்தம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. அவன் பக்கத்தில் போக போக தண்ணி டேங்க் கிட்ட. ஸோ அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வேக்க ஆரம்பிச்சு ஸ்வெட்லாம் ஆகி கண்ணுலாம் அவனுக்கு வந்து ரொம்ப சிவக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பயத்தில் அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஏன்னா அந்த ஹாஸ்டலில் கிரவுண்ட் ஃபுல்லாக யாருமே இல்லை, அவன் மட்டும் இருக்கான். அந்த அமானுஷம் சத்தம் மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு. நெக்ஸ்ட் அவன் என்ன பண்ணுறான்னா தண்ணி எடுத்துகிட்டு வேகமாக போகிறான். அந்த வழியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூமை மட்டும் பூட்டி இருக்குது. அந்த ரூம் கிட்ட போனோடனே டக்குன்னு வலிக்கு விழுந்துடுறான். விழுந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கீழே கேப்பு தெரியும் தெரியுமா, ரூம் கீழே. ஸோ அந்த கேப்லேருந்து பார்க்க உள்ளேருந்து யாரோ வந்து போர்டில் கிறுக்கிற மாதிரி, என் நக்கத்தை வச்சு கீறுற மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. இது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஸோ யார் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கதவை தட்டுறான். அங்கே சத்தம் உடனே நிற்கிது. நெக்ஸ்ட் கதவை தள்ளிட்டு உள்ளே போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பையன் உட்காந்து மேக்ஸ் போட்டுகிட்டே இருக்கான் அந்த போர்டில். யாருன்னு கேட்குறான். அந்த பையனும் திரும்பி பார்க்குறான். பட் திரும்பி பார்க்கும்போது அந்த பையன் மூஞ்சே இல்லை. ஆக்சுவலி சொல்லப்போனால் தலையே இல்லை, வெறும் முண்டமாக ஒருத்தன் உட்காந்து மேக்ஸ் போட்டுகிட்டே இருக்கான். இந்த பையன் அலற ஆரம்பிச்சுலேருந்து ஹாஸ்டல் வார்டன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. இந்த பையன் மூச்சு பேச்சு இல்லாமல் உயிரே இல்லாமல் கிடக்கிறான். அப்போ தான் ஹாஸ்டல் வார்டன் வந்து சொல்கிறாங்க, இந்த ரூமு கூட யாரும் போகக்கூடாதுன்னு முதலே சொல்லியிருந்தேன், ஏன் போனீங்க அப்படின்னு. ஸோ ஆக்சுவலி அந்த ரூமுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அங்கே ஒரு மேக்ஸ் எக்ஸாமில் ஃபெயிலான பையன் பார்த்தீங்கன்னா வந்து தூக்கு போட்டு செத்து இருக்கான். ஸோ அவன் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்குலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதுலேருந்து அந்த ரூமுக்குள்ளே யாருமே போகல, ஜஸ்ட் ஸ்டோர் ரூமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நைட் டைம் அந்த பையன் போனனால தான் இந்த விபரீதமே ஆயிடுச்சு. ஸோ இந்த ரியல் லைஃப் ஹாரர் ஸ்டோரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த மாதிரி லேட் அண்ட் ஹாரர் ஸ்டோரிக்கு நம்ம பேஜை பதிவு செஞ்சுக்கோங்க.